Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் பகவான் சகோதர காரகன், நிலம் பூமிக்கு அதிபதி. அதே சமயத்தில் இந்த செவ்வாய் பகவானானது இரத்தத்துக்கு காரகன், ஆக்ரோசம், கோபம், ஆக்ரோசத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், ரியல் எஸ்டேட் சொந்தக்காரர், கட்டிடம் நெருப்பு சம்பந்தப்பட்ட சிகப்பு நிற பொருள்களுக்கு சம்பந்தப்பட்ட உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விளையாட்டுத்துறைக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிம்ம மனையிலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ இந்த கன்னிமனையில் எத்தனை நாட்கள் இருக்க போறாருன்னா நாற்பத்தி ஏழு நாட்கள் இருக்க போகுது. ஸோ எதுவரைக்கு இருக்க போகிறார் அப்படின்னா செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை இந்த கன்னிமனையில் இருந்து தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த கன்னிமனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்று நட்சத்திர சாரத்தின் வழியாக பிரயாணம் பண்றார். அதாவது உத்திரம் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சூரிய பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அதற்கு அப்புறம் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். ஸோ அப்படி பிரயாணம் பண்ணும்போது ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, என்ன மாற்றங்கள், எது செய்தால் நமக்கு நல்லது என்பதை பற்றியும், எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? நாற்பத்தி ஏழு நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி எட்டிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த கன்னி என்பது இந்த கும்பராசி என்பர்களுக்கு எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடியவன். அதே சமயத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல போய் செவ்வாய் பகவான் அமரப்போகிறார். அந்த செவ்வாய் என்பது கும்பராசி என்பர்களுக்கு யாரு அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியும் அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். அவர் போய் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்க போகிறார்.
அப்போ மூன்றாம் இடம் என்பது முயற்சி. அப்போ முயற்சியில சின்ன சின்ன குறுக்கீடுகள் உங்களுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல ஒரு தடவைக்கும் ரெண்டு தடவை யோசிக்கணும், இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத யோசிச்சு முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாம் இடம் என்பது டிராவல். கண்டிப்பாக டிராவல் உண்டு. அந்த டிராவல் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனை கொடுக்கும். ஐயோ இந்த டிராவல் வேண்டாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் வலிகளை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. மூன்றாம் இடத்துல யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஏன்னா மூணுக்குரியவன் போய் எட்டுல இருக்கான். அப்ப அந்த இடத்துல ஒரு வழி இருக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சு செயல்படுங்கள். அப்போ யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம் இந்த கும்பராசி அன்பர்கள். ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அவங்க போய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன வாக்குவாதங்களை கொடுக்கும். அல்லது அவங்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ அவங்களுடைய விஷயத்தில் ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிற தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் கேர் எடுக்கணும். ஏன்னா கோபப்படக்கூடாது, ஆக்ரோசப்படக்கூடாது, சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுங்கள். புதிய புதிய ஒப்பந்தங்கள் எதா இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதை நல்லா படித்து தான் நீங்கள் கையெழுத்து போடணும். அப்போது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ஏன்னா அதே புதன் வீடு, அப்போ டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன். நிலத்தை வாங்குவதற்கான அமைப்பு இருக்கான்னா இருக்கிறது, நிலத்தை வாங்கலாம். ஆனால் அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணணும் இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த கும்பராசி என்பர்கள் செயல்பட வேண்டும். கோபம் ஆக்ரோசம் என்பது வெகுண்டெழும், கோபப்படும். அப்போ எங்க பார்க்கிறார்? செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப என்ன வாக்கு பிரயோகித்தல்ல கரெக்டா இருக்கணும். செவ்வாய்ங்கிறது கோபக்காரங்கள, அப்ப எதுக்கு எடுத்தாலும் கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். அங்க சனி வேற இருக்கான். அப்ப சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப சில சமயங்களில் பிடிவாத குணத்தை ஏற்படுத்தும், தான் நினைக்கிறது சரி என்கின்ற தன்மையை உருவாக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுக்கணும் அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சார் நல்ல விஷயம் நடக்காதா அப்படின்னா திடீர் வாய்ப்புகளை கொடுக்கும். எட்டாம் இடம் என்பது வலிகள் வேதனைகள் மட்டும் கிடையாது, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம்தான். அப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு ஷேர் மார்க்கெட்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை கூட கொடுக்கும். ஏன்னா எட்டிலிருந்து பார்க்கிறார், சனி அங்கு இருக்கார். ஸோ உங்க ராசிதிபதி அங்கு இருக்கார்.
அப்போ ஏதோ ஒரு வகையில் பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். மறைந்துள்ள பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டிராவல் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதன் மூலமாக தனம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். இப்போ இதுவரைக்கும் காமிக்காத சில விஷயங்கள் இப்போ உங்களுக்கு தெரியப்படுத்தும் அப்படிங்கிறதா அமைப்பு. பத்துக்குரியவன் எட்டுல இருக்கார், பத்துக்குரியவன் தனக்கு பதினொன்னுல இருக்கார். அப்போ பத்து எட்டு கனெக்ட் ஆகுதுன்னாலே அங்க ஒரு வழி இருக்குன்னு அர்த்தம். அப்போ தொழில் செய்யக்கூடிய விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்கள் எதை செய்தாலும் ஒரு இக்கு வச்சு ஒரு புள்ளி வச்சு கோலம் போட்டுட்டு தான் நீங்க பார்க்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு கண்டிப்பாக செய்யக்கூடாது இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள். அப்போ ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கணும் என்பதை, ஏன்னா அங்கே புதன் இருக்கார் அல்லவா, புதன் எட்டாம் அதிபதியாக இருப்பார். அப்போ நல்ல மறைந்த புதன் நிறைந்த அறிவு. அப்போ நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்தீங்கன்னா வெற்றி உறுதி. அப்போ உங்க தொழிலில் இருக்கக்கூடிய வழிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை கண்டறிந்து அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன் நமக்கு லாபம் வர மாட்டேங்குது, என்ன பிரச்சனை இருக்கு, அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டறிந்து இதுவரைக்கும் உங்கள் மனசில் தோணாமல் இருந்திருந்தா கூட இப்போ அது தோன்றி அதை செயல்படுத்தி அதை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு தான் சொல்கிறேன். அப்போ பத்துக்குரியவன் எட்டு தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கும்போது இரண்டு மணி நேரம் சேர்த்து வேலை செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அப்போ எவ்வளவு அதிகமாக நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வருமானங்களும் பெருகும். அப்போது ஒரே விஷயம் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், கோபம் ஆக்ரோஷம் கண்டிப்பாக கூடாது. பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய சில தன்மைகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காவல்துறை, இந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய விஷயத்தில் திடீர் மாற்றங்கள், திடீர் திருப்பங்கள், ஒரு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் நினைச்ச இடத்தை விட்டு எங்கேயோ வேறு இடத்துல ப்ரொமோஷன், வேறு இடத்துக்கு போக வேண்டிய தன்மைகள். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் பணத்தில் எந்த குறை வைக்காது. ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த செவ்வாய் பகவானானது உத்திர நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். எப்போ? ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியனுங்கிறது ஏழுக்குரியவன். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்க நிச்சயமாக தந்தை சார்ந்த விஷயத்தில், தந்தையினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது அந்த காலகட்டம் உண்டு. அரசு அரசு சார்ந்த விஷயத்துல கரெக்டாக இருந்துக்கிறது, அரசு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய இன்சூரன்ஸ், அதாவது நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாலும் சரி அதன் மூலமாக சில தனவரவுகள். ஸோ இந்த மாதிரி சில அரசு அரசு காரியங்கள் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். அதிகாரம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் இரண்டும் அதிகார கிரகங்கள். சிலருக்கு அதிகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் அதிகாரத்தாலேயே வேலை விட்டுட்டு வர்றது, கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு தன்னுடைய பங்கத்துக்கு ஏதாவது ஒரு களங்கம் ஒரு குறை சொல்கிறாங்கன்னா அப்போவே டெம்ட் ஆயிடுவாங்க, அப்போவே கோவப்பட்டு உங்கள் வேலை வேண்டாம் ஒன்று வேண்டாம் விட்டு வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து செயல்படுத்துங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை இந்த செவ்வாய் பகவான் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பயணம் பண்றார். அந்த சந்திரனுங்கிறது ஆறு, ஆறாம் அதிபதி. அப்போ கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ். ஸோ இந்த காலகட்டத்தில் நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஆறு எட்டு கனெக்ட் ஆகுது. ஆறு எட்டு கனெக்ட் ஆனாலே அங்கே ஒரு வழி உண்டுன்னு அர்த்தம். அப்போ ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் இந்த கும்பராசி என்பவர்கள் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் கொஞ்சம் கவனம். இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. ஏன்னா செவ்வாய் எட்டிலிருந்து சந்திரனுடைய நட்சத்திர சாரம் ஆறாம் அதிபதி சத் சாரத்தில் இருக்கும்போது தழும்புகள் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனம். சகோதர உறவுக்குள்ள சண்டை போடாமல் பார்த்து கொள்வதும், என கணவன் மனைவிக்குள்ளேயும் சண்டை வராமல் பார்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் சிறப்பு. அப்போ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ அதாவது செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்றார். அப்போ மூன்றாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதாவது உங்களுடைய கௌரவம், உங்கள் ஒரு ஒரு தலைமை பண்பு, நீங்கள் சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் பெறுவது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், விளையாட்டுத் துறையில் அதிக ஆர்வம் இருப்பது, விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடுத்தி கொள்வது, உடற்பயிற்சி சார்ந்த விஷயத்தில் தன்னை உடற்பயிற்சி அதை தொழிலாக எடுத்து நடத்தி கொள்வது, ஸோ இந்த மாதிரி அந்த செவ்வாயினுடைய காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நல்ல செயல்படும். விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ஈடுபாடு அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சீருடை அணிந்து பணியாற்றுபவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், உணவு தயாரிக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய அத்துணை கும்பத்துக்கும் நல்லது நடக்கும். ஸோ எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு வழி நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது. அது குறிப்பாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது. இந்த செவ்வாய் பகவான் போய் எட்டில் மறைகிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் செவ்வாய் பகவான் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப உகந்தது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம், இந்த மாதிரி பலங்களை பெற்று வலிமையாக இருக்கிறதா? சுப கிரகங்களினுடைய தொடர்பு பெற்றிருக்கா? இல்லை பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் நடக்குதா அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய இம்பேக்டுங்கிறது இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ அல்லது ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.